பிப்ரவரி மாதம் 16ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 117:1. எங்களுக்கு தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை பராமரித்து பாதுகாத்து வழிநடத்துகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம் அப்பா, உம்மை துதிக்கின்றோம், ஆராதனை செலுத்துகின்றோம். ஆண்டவரே, விண்ணையும் மண்ணையும் படைத்து அப்பா எங்களை அதில் ஒரு படைப்பாக படைத்து உமக்கு உகந்த பிள்ளைகளாக எங்களை ஒவ்வொரு நாளும் உமது பிரசன்னத்தில் நாங்கள் வாழ்வதற்கு நீர் எங்களுக்கு கிரியை செய்கின்ற உமது மேலான கருணைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோமே, வாழ்த்துகின்றோமே, வணங்குகின்றோமே, போற்றுகின்றோமே, புகழுகின்றோம். இந்த அதிகாலையிலே உமக்கு கொடான கோடிகள் நன்றிகள் செலுத்த நாங்கள் ஒன்று கூடியிருக்கின்றோம் அப்பா. அப்பா, ஒரு சமூகமாக உன் சன்னிதானத்தில் நாங்கள் அமர்ந்து தகப்பனே உம்மை நோக்கி ஆண்டவரை நாங்கள் கூப்பிடுகின்றோம், உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடுகின்றோம், உம்மை நோக்கி அப்பா உமக்கு புகழ் பாக்கள் பாடுகின்றோம். நீரே எங்களுக்கு அரணும் கோட்டையுமாக இருக்கின்றவர், எங்கள் அன்பு நேசரே ஆண்டவரே, உம்மை தவிர இந்த உலகத்தில் ஒன்றும் எங்களுக்கு இல்லை அப்பா. அப்பா, நீரே எங்களுக்கு எல்லாமாக இருந்து எல்லா காலத்திலும் எல்லா நேரத்திலும் எல்லா வேளையிலும் அப்பா எங்களோடு கைப்பிடித்து ஆண்டவரே எங்களை வழி நடத்துகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே அப்பா உமக்கு கோடான கோடி நன்றிகள் சோஸ்திரம் அப்பா. அப்பா, உம்மை போல தகப்பனே எங்களை நேசிப்பதற்கும் அப்பா எங்களுடைய கவலைகளை கேட்பதற்கும் எங்களுடைய நல்லது கெட்டதுகளை ஆண்டவரே எல்லாவற்றையும் அப்பா நீரே எங்களுக்கு சீர்தூக்கி பார்த்து அப்பா எங்களை அழகு பார்க்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே அப்பா நீரே எங்களுக்கு ஆண்டவரே எல்லாமாக இருந்து அப்பா எங்களை வழிநடத்துகின்றீர் அப்பா. நாங்கள் உமக்கு என்ன ஆண்டவரே பாக்கியம் செய்தோம் தகப்பனே, நீர் செய்கின்ற அனைத்து சகல காரியங்களுக்காக உமக்கு நன்றி சொல்லப்பா. இந்த அதிகாலையிலே நாங்கள் ஒன்று கூடுகின்றோம் அப்பா. அப்பா ஒரு குடும்பமாக அப்பா எங்கு 2-3 பேர் என்ன நாமத்தில் ஆண்டவரை கூட்டி ஜெபித்து அப்பா இருக்கின்றார்களோ அவர்கள் மத்தியிலே நான் வாசம் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறேன். அப்படியாக இயேசுவே அப்பா இந்த தவ காலங்களில் தகப்பனே அப்பா எங்களுடைய உள்ளங்களை ஆண்டவரே நாங்கள் திறக்கும்படியாக அப்பா நீரே எங்கள் உள்ளங்களை திறந்தருளும் தகப்பனே. ஆண்டவரே உமது கருவியை கொண்டு ஆண்டவரே உமது துணையை கொண்டு அப்பா உமது பரிசுத்த ஆவியின்ற அப்பா கொடைகளை கொண்டு தகப்பனே எங்களிடத்தில் இருக்கின்ற குற்றம் குறைகளை தகப்பனே நாங்கள் உள்நோக்கி பார்த்து அப்பா எங்களுடைய அகக்கண்களை ஆண்டவரே எங்களுடைய கண்களில் மறைத்திருக்கின்ற அப்பா அப்பா அந்த அசடுகளை எடுத்து போட்டு தகப்பனே எங்களையே நாங்கள் சோதித்து பார்ப்பதற்கு அப்பா நீரே எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீர் தகப்பனே. இந்த வாய்ப்பை நாங்கள் நழுவ விடாதபடி தகப்பனே அப்பா உமது வார்த்தையை கொண்டு எங்களோடு பேசும் தகப்பனே. அப்பா உமது தூய ஆவியை கொண்டு எங்களோடு பேசும் அப்பா எங்களுக்கு உணர்த்தும் தகப்பனே. ஆண்டவரே நாங்கள் எப்பேற்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பது எங்களுக்கு நீரே சுட்டி காட்டும் தகப்பனே. அப்பா இந்த காலங்கள் தகப்பனே ஆண்டவரே இறைவனோடு இணைந்திருக்கின்ற காலம் தகப்பனே. அப்பா நாங்கள் அந்த வாய்ப்பை நாங்கள் தவற விடாதபடி தகப்பனே நீரே எங்களுக்கு அப்பா எங்களுக்கு உதவி செய்தருளும் தகப்பனே. ஆண்டவரே எத்தனை உறவுகள் எத்தனை பேர் இருந்தாலும் தகப்பனே அப்பா எங்களை நாங்கள் சோதித்தறிவதற்கு அப்பா எங்களுடைய மனநிலையை நாங்கள் ஒழுங்குபடுத்துவதற்கு அப்பா நீர் கொடுத்திருக்கின்ற வாய்ப்பை தகப்பனே நாங்கள் ஆண்டவரே சரியாக பயன்படுத்த வேண்டும் தகப்பனே. நீரே எங்களோடு இருந்து எங்களுக்கு வழி நடத்தி அருளும் தகப்பனே. அப்பா நீரே எங்களுக்கு ஆண்டவரே வாழ்வு அளிக்கின்ற தேவன் தகப்பனே. அப்பா எங்களுடைய குறைகளை நீக்கி தகப்பனே எங்களோடு பேசும் அப்பா. அப்பா எங்களோடு பேசும் ஆண்டவரே, எங்களோடு ஆண்டவரே தங்கும் ஆண்டவரே. ஆண்டவரே நாங்கள் எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும் தகப்பனே அப்பா நீர் எங்களை அரவணைத்து ஆண்டவரே எங்களை தூக்கி முத்தமிட்டு தகப்பனே அரவணைத்து கட்டி தழுவுகின்ற எங்கள் அன்பு அப்பா. அப்பா அப்பா உங்களுடைய காலடியில் நாங்கள் வந்து சேர்வதற்கு தகப்பனே நீரே எங்களுக்கு உதவி செய்தருளும் தகப்பனே. அப்பா இயேசுவே எங்களை எத்தனையோ தகப்பனே ஆண்டவரே எங்களுக்கு விரோதங்கள் வந்தாலும் தகப்பனே சாத்தானின் ஆண்டவரே தொல்லைகள் இருந்து தகப்பனே நாங்கள் விடுபடுவதற்கு அப்பா உம்மால் மட்டுமே முடியும் தகப்பனே. அப்பா எங்களுடைய சுமையான ஆண்டவரே பாரங்களையும் கரத்தில் ஆண்டவரே நாங்கள் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. எங்களை எடுத்து பயன்படுத்தும் தகப்பனே. அப்பா நாங்கள் வெறுமையான கிண்ணம் தகப்பனே. ஆண்டவரே உமது ஆண்டவரே உமது குடைகளாலும் உமது ஆண்டவரே உமது வல்லமையாலும் எங்களை நிரப்பும் அப்பா. அப்பா எங்களுடைய தலையில் தகப்பனே நறுமண தைலம் பூசி தகப்பனே எங்களை நீர் ஆசீர்வதிக்கும் அப்பா. எங்கள் உம்மிடத்தில் நாங்கள் கெஞ்சி கேட்கின்றோம் தகப்பனே. ஆண்டவரே எங்களுடைய பாவங்களை தகப்பனே நீர் சிந்துகின்ற கல்வாரி இரத்தத்தின் பலியால் தகப்பனே அப்பா எங்களை கழுவி அருளும் தகப்பனே. ஆண்டவரே உமது ஆண்டவரே உமது பரிசுத்த ரத்தம் எங்களை சுத்திகரிப்பதாக அப்பா. உங்களுடைய பரிசுத்த ரத்தத்தை கொண்டு தகப்பனே ஆண்டவரே எங்களையும் எங்களை சுற்றி இருக்கின்ற ஒவ்வொரு உறவுகளையும் தகப்பனே நீரே தகப்பனே எங்களுக்கு ஆண்டவரே மன்னிப்பு ஆண்டவரே எங்களுக்கு கொடுப்பீராக. ஆண்டவரே நாங்கள் பெற்ற மன்னிப்பை தகப்பனே பிறரோடு பகிர்ந்து கொள்வதற்கு அப்பா அந்த மன்னிப்பை நாங்கள் பிறருக்கு வழங்குவதற்கு எங்களுக்கு நல்ல ஒரு மனப்பான்மையை கொடுப்பீராக அப்பா. எங்களுடைய இதயங்களை திறப்பீரப்பா. அப்பா எங்களுடைய இதயங்களை ஆண்டவரே உம்மால் மட்டுமே திறக்க முடியும் தகப்பனே. ஆண்டவரே எங்களுடைய எண்ணங்களை அறிபவர் நீரே தகப்பனே. ஆண்டவரே மனிதர்கள் ஆண்டவரே எங்களை எண்ணலாம் ஆண்டவரே, மனிதர்கள் எங்களை ஆண்டவரே கூறு போடலாம், மனிதர்கள் எங்களை பற்றி எடைகள் போடலாம் தகப்பனே. ஆண்டவரே மனிதர்கள் எங்களை பற்றி ஆண்டவரே அவதூறுகள் பேசலாம் தகப்பனே. ஆண்டவரே எல்லாவற்றிற்கும் முடிவு கூறுபவர் நீர் ஒருவரே அப்பா. நீர் ஒருவரே எங்களுடைய எண்ணங்களை அறிகின்றவர்.
நீர் ஒருவரே எங்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்களை அப்பா, எதிர்பார்ப்புகளை, எங்களுடைய கவலைகள், மன கஷ்டங்கள் அப்பா, வேதனைகள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கின்றீர் தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் மனிதரிடத்தில் நாங்கள் நாடுவது ஆண்டவரே விட்டுவிட்டு தகப்பனே, என் கடவுளிடத்தில் நாங்கள் வந்து ஆண்டவரே எங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு தகப்பனே ஆண்டவரே நாங்கள் நல்ல ஒரு ஆண்டவரே மனமாற்றம் அடைந்து அப்பா உமக்கு உகந்த பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராக. அப்பா இயேசுவே, இந்த காலங்களில் தகப்பனே யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொருவரையும் தகப்பனே நீரே தனித்தனியாக பெயர் பெயராக அவர்களை கூப்பிட்டு தகப்பனே அவர்களுக்கு ஆசீர்வாதங்களையும் ஆண்டவரே உமது அருள் பொழிவையும் அவர்களுக்கு கொடுப்பீராக. அப்பா உமது வல்லமை நிரம்பும்படியாக செய்வீராக. அப்பா இயேசுவே, நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும் தகப்பனே. ஆண்டவரே, எங்களுடைய எல்லாவற்றையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களுக்கு துணையாளராக இருந்து எங்களை கரம் பிடித்து நடத்தி அருளும். எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.